கல்லூரி மாணவர்கள் நல்ல சுற்றுச்சூழலுடன் கூடிய தரமான கல்வி கற்றிட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இக்கட்டடங்கள் மற்றும் திடலை திறந்து வைத்த அரசு சட்டக்கல்லூரியின் வளாகத்தில் 1,57,76,800.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு பணிவான வணக்கம். 30 வருஷமாக அந்த மார்க்கெட்டை நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சேறு சகதியுமா, ரொம்ப நாசியாக, ரொம்ப இதுவாக இருந்தது. இன்னைக்கு உங்களோட கவனத்துக்கு.
நம்முடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வு மற்றும் மருத்துவம் துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்வார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மற்றும் பங்கேற்றிருக்கிற அனைவருக்கும் முதலில் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக எப்பொழுதெல்லாம் வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம் போன்ற பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளம் பாதிப்புகள் என்பது மிகப்பெரிய அளவிலே இருந்தது. வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு முறை இப்பகுதிகளை ஆய்வு செய்து அதற்கான திட்டங்களை தீட்டி இன்றைக்கு மழை வெள்ள பாதிப்பில்லாத பகுதிகளாக இந்த பகுதிகளை மாற்றி காட்டியிருக்கிறார்கள். வேளச்சேரி என்றால் அது வெள்ளச்சேரியாக இருந்த நிலை மாற்றி இன்றைக்கு மக்கள் வசிக்கும் மகிழ்ச்சியான பகுதியாக மாற்றி காட்டிய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்னமும் விட்டுப்போன பணிகளுக்காக இன்றைக்கு அடிக்கல் நாட்டியும் தொடர்ந்து நிறைவேற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி, வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிம்மதி பெருமூச்சு விடுகிற வகையிலான திட்டங்களை தீட்டியிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வழங்கியும் சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு
கட்சி மண்டல குழு தலைவர், மாமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொள்ளும் இனிய நிகழ்ச்சி வரவேற்புரையுடன் தொடங்குகிறது. மண்டல குழு தலைவர் திரு ரவிச்சந்திரன் அவர்களை வரவேற்புரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் அனைவரின் சார்பாகவும் நம்முடைய பெரும் பொதுமக்கள் சார்பாகவும் அவருக்கு சிறந்தாழ்ந்த இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நிகழ்ச்சியை ஒட்டி இப்போது அந்த நிகழ்ச்சியில் நன்றி உரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கின்ற மாரத்தான் மாவீரரும் மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சருமான சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் மாசு அவர்களை, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் தொண்டர் மதிப்புக்குரிய அரவிந்த் ரமேஷ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து PN ஜோதி அவர்களே, சீனிவாசன் அவர்களே, விஜயபாலன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் திரளாக பங்கேற்றுள்ள இந்த பொதுமக்களை உங்கள் அனைவருக்கும் 14வது மண்டலத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் இப்போது இங்கே வந்திருக்கிறார். இப்போது பார்த்தீங்கன்னா அந்த பதவியில் இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் இருந்தவங்க வந்து கொள்ளை அடித்து கொண்டிருந்த ஒரு மந்திரி, அதாவது மருத்துவ அந்த துறையே வந்து ஊழல், அதை ஊழலில் வந்து திளைத்த ஒரு நிர்வாகமாக இருந்தது. அது அந்த விஜயபாஸ்கரே அவரை தான் வந்து மருத்துவ மற்றும் அந்த துறைக்கு இருக்கிறவர் தான் வந்து போதைப் பொருளை ஒழிக்கணும். ஆனால் அவரே உறுதுணையாக இருந்து போதைப் பொருளை வந்து பரவலாக அதை ஏராளமான லஞ்சம் வாங்கிக்கின்னு அவர் பண்ண வேலையால் தான் இப்போ அந்த போதை இருக்குது. அதை ஒழிக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய மருத்துவ மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்களும் அங்கே கூட இருக்குது. ஆனால் காசு காட்டணும், ஃபோன் பண்ணிங்கன்னா வருவாங்க, மருத்துவம் கொடுப்பாங்க, காசு கொடுத்தா தான் செய்வாங்க. ஆனால் இலவசமாக செய்து அடித்தட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அற்புதமான திட்டத்தை தந்தவர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் ஆணையுடன் அந்த திட்டத்தை நிறைவேற்றிய அற்புதமான அமைச்சர். அது மட்டுமல்ல, இப்போ அதாவது பல சாதனைகளை நம்ம வந்து தன் மருத்துவத்துறையில் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இதய மாற்று அறுவை சிகிச்சையில் இந்தியாவிலே நம்பர் 1 என்ற நிலையை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்தி கொடுத்தவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தான். அது மட்டும் இல்லை, உறுப்பு மாற்று நிகழ்ச்சி, அந்த சிகிச்சை உறுப்பு மாற்று சிகிச்சையில் இந்தியாவிலே 2வது இடம் இப்போ நம்ம வந்திருக்கோம்னா அது காரணம் இங்கே வீட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தான். இது தமிழ்நாடு அளவில் நம்ம பெருங்குடிக்கு என்னென்ன பண்ணியிருக்காருன்னா, இதுக்கு முன்னே அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கல்லுக்குட்டை பகுதி வந்து அது வந்து டோட்டு இடம், அரசு இடம், அது எதுவுமே பண்ண முடியாதுன்னு அதை மாற்றி இப்போது 1000 தெரு விளக்குகள் 60 கோடி செலவில் வந்து மழைநீர் வடிகால். அது மட்டுமல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா சாலை அமைப்பு பணி நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கல்லுக்குட்டை பகுதிக்கு, அதாவது கல்லுக்குட்டை மக்கள் இதை வந்து நல்லா கவனிக்கணும். கல்லுக்குட்டை பகுதிக்கு அதாவது அந்த தெருக்குழாய் போட்டாகணும்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் அணுகினார். எந்த ஒரு திட்டம் வேணும்னாலும் சரி உடனடியாக அது ஒரு உரிய அதிகாரிகிட்ட பேசி அதுக்கான ஏற்பாடுகளை செய்வார். அந்த முறையில் இப்போ பார்த்தீங்கன்னா கல்லுக்குட்டை மக்களுக்கு எல்லா தெருக்களுக்கும் தெருக்குழாய் போட்டு தர வேண்டும் என்று அந்த நிர்வாகத்துறையினுடைய அந்த தலைவர் MD கிட்ட பேசி அதுக்கான ஏற்பாடுகளை செய்தார். இப்போது கல்லுக்குட்டை மக்கள் வந்து எல்லா அடிப்படை வசதியும் கிடைக்குதுன்னா அதுக்கு முழு முதல் காரணம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தான். அதுக்கு பெருங்குடி மக்கள் சார்பாகவும் மாமன்ற உறுப்பினர் இந்த வார்டுக்கு மாமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் அவருக்கு சிறந்த என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னே
சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும்
14வது மண்டல குழு தலைவர் அவர்கள் முன்மொழிந்ததை நானும் வழிமொழிந்து அனைத்து அலுவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கோவளம் திட்டம் கடந்த அதிமுக ஆட்சியில கிடப்பில் போடப்பட்டது. அதாவது கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் என்னும் கடல் ஒழுங்குமுறை ஆணையத்தின் சார்பாக அந்த M2க்கு அவங்க பர்மிஷன் வாங்காததால் அது கிடப்பில் போடப்பட்டது. அடுத்ததாக ஆட்சி பொறுப்பேற்ற தமிழகத்தினுடைய முதல்வர், திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற அண்ணன் தளபதி அவர்கள் அன்றைய தலைமைச் செயலாளர் முனைவர் இறையன்பு IAS அவர்களையும், இன்றைய தலைமைச் செயலாளர் அன்றைய நிர்வாக நகராட்சித்துறை செயலாளர் சிவதாஸ் மீனா போன்றவர்களை ஒரு குழுவாக போட்டு அந்த குழு இந்த கடல் ஒழுங்குநீர் ஆணையத்தில் அனுமதி பெற்று அதற்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சரும் எங்களை அன்போடு வழிநடத்துகின்ற ஆற்றல் மிக்க மறவர் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் மாரா தலைவர் டாக்டர் மாஸ் அவர்கள் உள்ளிட்ட அந்த கடல் ஒழுங்குமுறை ஆணையத்தில் அனுமதி பெற்று இன்று இந்த திட்டம் சிறப்பாக இன்று எழுச்சியோடு அரசால் தான் இந்த அனுமதி பெற்று இன்று துவங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இங்கு வந்திருக்கின்ற அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் சோழிங்கநல்லூர் மண்டலம் சார்பாக அமைச்சர் அவர்களுக்கும் முதலமைச்சர்.
போடப்பட்ட மழைநீர் வடிகால் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 38 ஆண்டு காலம் அந்த பணி அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற இந்த சூழலில் 181வது வார்டில் இன்றைக்கு புதியதாக மழைநீர் வடிகால் கட்டக்கூடிய அந்த பணிகளை அடிக்கல் நாட்டிருக்கிற முதலமைச்சர் அவர்களுக்கும், மக்கள் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மண்டல குழு தலைவர் அனைத்து அதிகாரிகளுக்கும் நான் மாமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு தந்த மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நகராட்சிகளை மாநகராட்சியோடு இணைத்து அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்கிட வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு மாநகராட்சியோடு இணைத்து விட்டு சென்றார். அதற்கு பின்னால் அதிமுகவுடைய 10 ஆண்டு காலம் ஆட்சியில் அது தொய்வு அடைந்து அந்த அவர் என்ன நோக்கத்துக்காக நிறைவேற்றப்பட்டாரோ அதை நிறைவேறாமல் இருந்ததை தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் 3 ஆண்டு காலம் திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் இன்றைக்கு எண்ணற்ற பணிகள், பாதாள சாக்கடை திட்டங்களாக இருந்தாலும், விளையாட்டு திடல்களாக இருந்தாலும், பூங்காக்களாக இருந்தாலும், உடற்பயிற்சி மையங்களாக இருந்தாலும், அது மழைநீர் கால்வாய்களாக இருந்தாலும், குடிநீர் மேல்நிலை தேக்க தொட்டிகள், குடிநீர் புதைவிட பைப்பு புதுசாக அமைப்பதாக இருந்தாலும் எண்ணற்ற பணிகளை நிறைவேற்றி தந்திருக்கின்றவர் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள். இன்னமும் விடுபட்டிருக்கின்ற பணிகளை தான் இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இங்கே இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு நாமெல்லாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இன்றைக்கு குறிப்பாக நம்முடைய பகுதியில் விடுபட்டிருந்த மழைநீர் கால்வாய்கள் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் விடுபட்டிருக்கின்ற மழைநீர் கால்வாய்கள் அது 181, 182, 183, 184வது வட்டங்களும், அதே சமயத்தில் 192, 193, 194, 195, 196, 197, 98, 199, 200 ஆகிய வார்டுகளுக்கும் சேர்ந்து மழைநீர் கால்வாய் அமைக்கின்ற ஒரு மகத்தான மக்களுடைய நீண்ட நெடு நாட்களான கோரிக்கையை நிறைவேற்றி தந்திருக்கின்றார். நான் அன்போடு நம்முடைய மாமன்ற உறுப்பினர்களுக்கும் அலுவலர் பெருமக்களுக்கும் இந்த பணிகள் நடைபெறுவதற்கு திட்டமிட்டு நடைபெற வேண்டும். இது திட்டமிட்டு தமிழக முதல்வருடைய என்ன நோக்கத்திற்காக இதை இவ்வளவு நிதியை ஒதுக்கி தந்து ஒரு மினி பட்ஜெட்டை போன்று நம்முடைய தொகுதிக்கு ஒதுக்கி தந்திருக்கின்றார். அதை இங்கு வருகை தந்துள்ள தனியார் நிறுவனமான PMCயும் சொல்கின்றேன், இந்த பணிகளை உன்னிப்பாக தரத்தோடு அந்த பணிகள் முடிவுற்றால் அது பொதுமக்கள் நினைத்ததை 100க்கு 100% அதை சென்றடைகின்ற வகையில் மழைநீர் கால்வாய்கள் அமைய வேண்டும் என்பது அனைவருடைய அது எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய RTC sir கூட சொன்னாங்க, பல ஆய்வுகள் செய்து கொண்டிருக்கின்றவர் அவர். நம்முடைய மாநகரத்தினுடைய ஆணையாளர் வருகை தந்து சிறப்பிக்கின்றார். நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை வந்து ஆய்வு செய்கின்றார். இன்னைக்கு மேயர், துணை மேயர், இப்படி எண்ணற்ற மண்டல குழு தலைவர்கள் இன்னைக்கு மாமன்ற உறுப்பினர்களாம் இருந்தாலும் கூட இன்னமும் அதை உன்னிப்பாக கவனித்து அந்த பணிகள் நடைபெறுவதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த பணிகள் நடைபெறும் பொழுது சமூக வலைதளங்கள், பத்திரிகை ஊடகவியலாளர்கள் எல்லாம் அதிகப்படியாக அந்த பகுதியில் நடைபெறுகின்ற பணிகளை மறைத்து பொதுமக்களுக்கு ஏதோ இடையூறு செய்கின்றார் போல ஒரு தோரணத்தை நம்மை ஆளாக்கி விடுகின்றார்கள். அதையெல்லாம் நாம் பொருட்படுத்தாமல் பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாமல் நீண்ட நாட்களான கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்திருக்கின்றார் தமிழகத்தினுடைய முதல்வர். பொதுமக்களுடைய சிரமங்கள் இன்றி இந்த பணிகளை நடைபெறுவதற்கு நாமெல்லாம் 100க்கு 100% அதற்காக தமிழக முதல்வருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுகின்ற இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியினுடைய மக்கள் பிரதிநிதிகளாக அலுவல் பெருமக்களும் நாம் இணைந்து செயலாற்றிட வேண்டும். அப்பொழுதுதான் பொதுமக்களுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் நிறைவேற்றி தந்திருக்கின்ற தமிழக முதல்வருக்கு அந்த பொதுமக்களின் சார்பில் இன்றைக்கு தமிழகத்தில் வரலாற்றில் இன்றைக்கு சோழிங்கநல்லூர் தொகுதியிலிருந்து தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு 96,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதையெல்லாம் அந்த அடிப்படை கட்டமைப்புகளை பெற்றுத் தந்த தமிழகத்தினுடைய முதல்வர் தன் தொகுதி போன்று.
இல்லை என்கின்ற நிலை உருவாக்கப்பட்டு எல்லா இடங்களிலும் பிரதான குடிநீர் குழாய்கள் மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம் போன்ற பகுதிகளில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டங்கள் ஏற்கனவே இல்லாத இடங்களாக இருந்த ECR என்று சொல்லப்படுகிற கிழக்கு கடற்கரை சாலைகளாக இருந்தாலும் மடிப்பாக்கம் போன்ற பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கு அந்த பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் முடிவு பெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பிற்கினிய ரவிச்சந்திரன், பெருங்குடி ரவிச்சந்திரன் இங்கே சொன்னதைப் போல கல்லுக்குட்டை என்கின்ற ஏறத்தாழ ஒரு 15,000 குடிசை பகுதிகள் நிறைந்த ஒரு பகுதி. அந்த பகுதிகளில் இருக்கிற மக்கள் எல்லாம் என்றைக்கு நம்மை இங்கிருந்து அப்புறப்படுத்தி விடுவார்களோ என்கின்ற அச்சத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பகுதி. அந்த பகுதிக்கு இன்றைக்கு மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மன்ற உறுப்பினர், மண்டல குழு தலைவர் இவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இன்றைக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட தெருவிளக்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே கல்லுக்குட்டையில் மழைநீர் வடிகால் வாய்கள் போடும் பணி எங்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. சாலைகள் அமைக்கும் பணியும் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த பகுதி மக்களுக்கு பட்டா பெற்று தருவதற்குரிய நடவடிக்கைகளையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு அதுவுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்திகளை எடுத்துச் சொல்லி, இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி. அந்த வகையில் இந்த மக்கள் நல திட்டங்கள்.